திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும் இளைஞர்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு சீரழிந்து கொண்ட இருப்பதை தடுக்க வேண்டும் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை போதை மட்டுமில்ல சட்ட ஒழுங்கு இன்றைக்கு கோவை எடுத்தீங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காக பொதுச்சியாளர் எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து கடுமையாக போராடி கொண்டிருக்கார் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அந்த எடப்பாடி ஆணையின்படி திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதை பொருள் அதிகரிப்பையும் திமுக அரசு பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் போதை பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது அதில் சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கவும் அதே போல தமிழ்நாட்டிலே அறவே ஒரு துணி கூட போதை பொருள் இருக்கக்கூடாது என்று அந்த முடிவிலே எங்களது பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள் அந்த அடிப்படையிலே சென்னையிலே எடப்பாடி தலைமையிலும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி என்று அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு மனித சங்கலி போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தின் வாயிலாக திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கூடிய இருப்பதை தடுக்க வேண்டும் அதுக்கு இந்த அதுக்குழித்து கொண்டு உடனடியாக போதை பொருளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தின் மூலம் எங்களது பொதுச் செயலர் இன்றைக்கு அறிவித்திருந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த இருக்கிற சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இன்னைக்கு மட்டும் மட்டுமில்லை சட்ட ஒழுங்கு இன்னைக்கு கோயம்பாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது இந்த வளர்ச்சியெல்லாம் கிடையாது இந்த குடிநீர் பிரச்சனை சிறுமானி குடிநீர் பிரச்சனை அதே போல பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் முன்வருந்த செய்யல எல்லா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு மாணவர்கள் நம்முடைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பொதுச்சியாளர் எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து கடுமையாக போராடி கொண்டிருக்கார் அதுக்கு அனைவரும் மொத்தம் தர வேண்டும் கண்டிப்பாக இந்த அரசு இதை போதை பொருளை நிறுத்த வேண்டும் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள